Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா இப்படி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக செட் ஆகிற ஒரு குருமா ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம்.
இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா செய்ய முதல்ல ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில். ஆயில் சூடானதும் ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை, மூணு கிராம்பு சேர்த்துட்டு இது நல்லா செவந்து வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த எல்லா பொருளுமே நல்லா வெடித்து செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்ச நாலு தக்காளி அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி வதங்கிட்டுருக்கு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், சின்னதாக ரெண்டு பூ அதாவது கல்பாசி அதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கசகசா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே அரை கப் திருவிய தேங்காய், பதினஞ்சு பல் போல் உரிச்ச பூண்டு, ஒரு ஆஃப் இன்ச் இஞ்சி, கால் கப் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வந்து குருமாவுடைய திக்னஸ்க்காக சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை அதிகமாகவோ கம்மியாகவோ வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு குருமாக்கான பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ அதுக்கு அதே வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நான் மூணு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஆயிலே குக் ஆகட்டும். இது டைரெக்டாகவும் சேர்த்துக்கலாம், ஆனால் ஆயிலில் குக் பண்ணி போடுறப்ப உருளைக்கிழங்கோடைய ஃப்ளேவர் நல்லா வரும். இப்போ இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அப்புறம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். இப்போ இது கூடவே நான் ஒரு கப் பச்சை பட்டாணி ஊற வச்சது ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. ஆல்ரெடி நம்ம அரைச்சோம் இல்லையா பேஸ்ட்டு, அதையும் ஒன்றா சேர்த்துட்டு நம்ம குருமாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இந்த குருமா நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் கொதிக்கட்டும்.
இந்த குருமா சப்பாத்தி, இட்லி, தோசை கூடலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரியே சுவையாக இருக்கும். பரோட்டா கூட வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ குருமா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.